2026 என்ற அதிரடியான உலகில் நுழைகிறோம். இந்த புதிய படைப்பில் நம்முடைய பிரியமான ஹீரோவை புதிய பார்வையில் மீண்டும் திரைக்கு கொண்டு வருகிறார்கள். அவரது பிறப்பு கதையை புதிதாக அணுகுவதோடு கிளார்க் கேண்ட் மற்றும் சூப்பர்மேன் என்ற இரட்டை அடையாளத்தின் சிக்கல்களையும் ஆராய்கிறது. இந்த படத்துல பூமியை காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் கிளார்க் தன்னை முழுமையாக புரிந்து கொள்ளாத உலகில் இடம் பிடிக்க போராடுவதை காண்கிறோம். கதையின் போக்கில் அவரது வலிமையை மட்டுமல்ல, அவரது ஒழுக்க நெறியையும் சவாலுக்கு உள்ளாக்கும் புதிய மிக வல்ல எதிரியை அவர் சந்திக்கிறார். அந்த பயணத்தில் நம்பிக்கை, பொறுமை மற்றும் சமூகத்தின் சக்தி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை படம் எடுத்துக்காட்டுகிறது. அதிக சக்தி வாய்ந்தவர்களுக்கு கூட துணை தேவைப்படுகிறது என்பதை நினைவூட்டுகிறது. அற்புதமான காட்சிகள் மற்றும் இதயத்தை தொடும் கதை நடையுடன் சூப்பர்மேன் 2025 இன்று காலத்திற்கு ஏற்ப வீரத்துவத்தின் சாரத்தை அழகாக பிடித்துக் காட்டுகிறது. இந்த பார்வை பிடித்திருந்தால் மேலும் திரைப்பட அப்டேட்கள்.